வணக்கம். இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவரும் கட்சியின் நிறுவனர் என் ஆர் பாலமுருகன். தமிழகத்தில் அனைத்து தோழர் தோழியர்களுக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதி மக்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த இயக்கத்திற்கு பெண்களும் ஆண்களும் சமூக ஆர்வலரையும் வரவேற்கின்றோம். முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் ஆண்கள் பெண்கள் இணைந்து இந்த அமைப்பில் செயல்படுத்தலாம். இந்த அமைப்பின் நோக்கம் ஜாதியை அடியோடு மாற்றி அமைக்க வேண்டும். ஜாதி என்பதே கட்டமைப்பே தமிழகத்தில் அறவே நீக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஜாதி கட்டமைப்பு இருப்பதால் தான் பல ஆணவ படுகொலைகள், ஜாதி சண்டைகள், மத கலவரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே தமிழக காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கொள்கை திட்டத்திலே முற்றிலும் ஆண் பெண் இதை தவிர ஜாதி சான்றில் ஜாதியை குறித்து சான்று வழங்கக்கூடாது என்று ஒரு கோரிக்கையாகவே இந்த கொள்கை திட்டத்தில் வகுத்துள்ளோம். அதே போல அடிப்படை தேவைகளை நிறைவேறாத கிராமங்கள் இருக்கக்கூடாது. அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து அமைப்பு சார்ந்தவர்களுக்கும் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் அனைத்து அடிப்படை தேவைகள் நிறைவேற வேண்டும். இன்றைக்கு மனைப்பட்டா பிரச்சனையிலிருந்து குடித்தண்ணீரிலிருந்து சுடுகாட்டு பாதை வரை இன்றைக்கு மக்கள் தொடர்ந்து தாலுக்கா மாவட்ட ஆட்சியர் அலுவலர்களிடம் மனு கொடுத்து காத்திருக்கும் நிலையிலும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள வருவாய்த்துறைகள் அந்த.